புட்டு அவிக்கிறதுக்கு ரவையில் கொஞ்சம் குறுநல் தன்மை இருக்குன்னு தானே, அதற்காக நான் ரவையை கொஞ்சம் பட்டு போல் அரைச்சி எடுக்க போகிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு ரவையில் புட்டு அவிக்க போகிறேன். அதுக்கு ரவையை வந்து நல்லா பட்டு போல் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அரிசி மாவும் ரவையும் சேர்த்து புட்டு. இதுதான் என்னுடைய அளவு கரண்டி. ஒன்று மூன்று கரண்டி போட போகிறேன். ஃபுல் ஃபுல் கரண்டி ரெண்டு மூன்று. அதே மாதிரி ரவையும் சம அளவுக்கு எடுக்கலாம். என்கிட்ட அவித்த கோதுமை மா இல்லாதபடியால் நான் இன்றைக்கு ரவையை போடுறேன். ரெண்டு எவ்வளோ அதுக்கு இருக்கோ அவ்வளோத்தை போடலாம், பிரச்சனை இல்லை. இனி உப்பு போட்டு, உப்பு உப்பு கணக்காக தேவையில்லை, புட்டுத்தானே கறியோடு சாப்பிட்றபடியால் நல்லா கொதி தண்ணி விட்டு குழைக்கலாம். இது கொதிக்க வச்சு வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி விட வேணும், தண்ணியாக போயிடுமா. இப்படி நல்ல வடிவாக கரண்டியால் குழைக்கணும், கை வச்சு குழைக்கல சூடு. இப்படி வடிவாக கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மாறிக்கொண்டு வர இப்போ இந்த கையால் இல்லைன்னா அந்த சில்வர் பேணியால், கொத்துற சில்வர் பேணியால் அமர்த்தி அமர்த்தி குழைக்க வேணும். இனி இந்த சில்வர் பேணியின் அடியால் இப்படி குழைக்க போகிறேன். கையால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவோட சேர்த்து உலர்ந்து இருக்கிற மாவோட தண்ணி சேராத மாவோட இந்த தண்ணி சேர்ந்த மாவை இப்படி குழைக்கணும். குழைச்சிட்டு தான் கொத்த வேணும். இந்த ரவை வந்து வறுத்த ரவை, அதுதான் நான் பட்டு போல் கிரைண்டரில் அடித்தேன். நான் பச்சை ரவையில் அவிச்சா கொஞ்சம் களித்தன்மையாக இருக்குமென்று நினைக்கிறேன். இது வறுத்த ரவை, அவிச்ச கோதுமைமாக இல்லாதபடியால் நான் இன்றைக்கு ரவையை போட்டு புட்ட வைக்கிறேன் அரிசி மாவோட.
இனி பாருங்கள், எல்லாம் நல்ல வடிவாக சேர்ந்து குழஞ்சிட்டுது. இனி கொத்த போகிறேன். புட்டுக்கு வந்து தேங்காய் பூ போடணும். இது வந்து பாருங்க கட்டியாக இருக்குது. ஃப்ரீசரில் ஒரு பேக்கில் போட்டு வைக்கிறது. நான் இன்றைக்கு ஸ்டீமரில் தான் நான் வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, ரவை புட்டு அவிக்க போகிறேன். அவிச்சு போட்டு கொண்டு வந்து காட்டுறேன். வந்து நாங்கள் ஒரு பாத்திரத்தில் கொட்டி கிளறி விட்டால் தான் நல்லா ப இதாக இருக்கும். இல்லைன்னா கட்டி முட்டியாக இருக்கும் புட்டு. பாருங்க, நீங்களும் இதே போல் ரவை பிலா புட்டை வச்சு பாருங்க. அரிசி மாவோ அவிச்ச மாவோ என்னவோ போட்டு அவிக்க நல்ல சூப்பரான புட்டு வரும், சூப்பர் புட்டு வரும். நன்றி, வணக்கம். நல்ல சாஃப்டான புட்டு வரும். இது வந்து கறியோட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.